இங்க கூடியிருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் மற்றும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வாரா நிறுவனருக்கும் என்னுடைய வணக்கங்க. என்னுடைய பேர் வந்து கவிதா. நான் வந்து குடியாத்துல இருந்து வந்திருக்கேன். நான் வந்து இப்போ பேச போற தலைப்பு வந்து புஷ்கர நவாம்சம் பத்தி பேசலாம்னு இருக்கேன். சோ இதை பத்தின குறிப்புகள் வந்து ஜாதக பாரிஜாதம் அப்படின்ற நூல்ல வந்து இருக்கு. சோ இப்போ நம்ம பொதுவா வந்து ஒரு ஜாதக பலன்கள் நம்ம கணிக்கிறோம் அப்படின்னும் போது, இப்போ ஒருவருடைய 12 ராசியில வந்து அவங்க என்ன ராசி, அவங்க என்ன லக்னம், அப்புறம் அவங்களுக்கு இப்ப நடக்கிற தசா புத்தி, அப்புறம் வந்து ஷட்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபலம், ஸ்தானபலம், திக்பலம், திருப்பலம், அப்புறம் வந்து காலபலம், சேஷ்டபலம், நைசர்ய பலம் அப்படிலாம் பார்த்துட்டு வந்து நம்ம பலன்கள் வந்து நிர்ணயம் செய்வோம். இப்ப அதுக்கு அடுத்த பத்தி வந்து நம்ம இந்த ஜாதகத்துல வந்து யோகங்கள்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா வந்து இப்போ அவங்களுக்கு வந்து அதாவது ஒரு யோகம் அப்படின்னாவே வந்து ஒரு 2 கிரகங்களின் சேர்க்கை தான் வந்து நம்ம யோகம் சொல்லுவோம். சோ அப்படி பார்க்கும்போது இப்ப சந்திரனுக்கு கேந்திரங்கள்ல செவ்வாய் இருக்கும்போது சந்திரமங்கல யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சேர்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சேர்ந்து இருக்கும்போது அது ஒரு யோகம். இந்த மாதிரி வந்து பல வகையான யோகங்களும் இருக்கு. ஆனா அது எல்லா யோகங்களும் வந்து ஒரு 2 கிரகங்கள் சேரும் போது கிடைக்கக்கூடியதுதான் வந்து யோகங்கள். அதே போல வந்து இதெல்லாம் வந்து நம்ம ராசி கட்டங்களை பார்த்து வந்து அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம நிர்ணயம் செய்வோம். ஆனா இப்ப இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது வந்து இதோட பேர்லயே இருக்கு, இது நவாம்சம். சோ இது வந்து நம்ம நவாம்சத்தை பார்த்து ஒரு குறிப்பிட்ட ராசியில வந்து அந்த கிரகங்கள் அடங்கக்கூடிய ஒரு யோகம் தான் வந்து இந்த புஷ்கர நவாம்சம். இது வந்து எப்படி கனெக்ட் பண்ணலாம் நம்ம அப்படின்னா வந்து, அதாவது இது வந்து ஒரு சுபர்களோட வீடுகள்ல தான் எப்பவுமே இருக்கும். அதே போல வந்து இப்ப 108 நட்சத்திர பாதங்கள்ல வந்து எல்லா நட்சத்திர பாதங்களும் வந்து இந்த புஷ்கர நவாம்சத்தை வந்து அடையிறது இல்லை. சோ ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர பாதங்கள் மட்டும்தான் வந்து இருக்கு. அப்படி பார்க்கும்போது நட்சத்திரங்கள், கேதுவோட நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம், அதே மாதிரி செவ்வாயோட நட்சத்திரங்களான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், அதே போல புதனோட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சோ இந்த 3 நட்சத்திரங்களுக்கு வந்து புஷ்கர நவாம்சம் வந்து கிடையாது. அதே போல இதை தவிர்த்து மத்தது வந்து பார்க்கும்போது இப்ப சூரியனோட நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல 1ஆம் பாதம் 4ஆம் பாதத்துக்கு வந்து புஷ்கர நவாம்சம் இருக்கு. இப்ப அது வந்து நமக்கு நவாம்சத்துல நம்ம போடும்போது சூரியனோட 1ஆம் பாதம் வந்து தனுசு ராசிலையும், அதே போல இல்ல அவங்க கேட்கல.
சூரியனோட 1ஆம் பாதம் வந்து தனுசு ராசிலையும், அதே போல 4ஆம் பாதம் வந்து நவாம்சத்துல மீன ராசிலையும் இருக்கும். அதே போல வந்து அடுத்து சந்திரனோட 2ஆம் பாதங்கள் அப்படின்னும் போது அவை வந்து ரிஷப ராசியில வரும் நவாம்ச கட்டத்துல. அதே போல அடுத்து வந்து குருவோட 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் பார்க்கும்போது அதுவும் ரிஷபத்திலையும் கடகத்திலையும் வரும். அதே போல சுக்கிரனோட நட்சத்திரங்கள் வந்து 3ஆம் பாதம் மட்டும் வந்து புஷ்கர நவாம்சத்துல வரும், அது வந்து துலா ராசியில வரும். அதே போல சனியோட 2ஆம் பாதம் வந்து கன்னி ராசியில வரும். அதே போல ராகுவோட 4ஆம் பாதம் வந்து மீன ராசியில வரும். சோ இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் மட்டும்தான் நவாம்சத்துல வந்து ஒரு சுபர்களோட வீடுகள், அதாவது இயற்கை சுபர்கள் சொல்லக்கூடிய வந்து குருவோட வீட்டுல 9 பாதங்களும் சுக்கிரனோட வீட்டுல 9 பாதங்களும் போச்சுன்னா கடகத்துல வந்து 3 பாதங்களும் கன்னில வந்து 3 பாதங்களும் இருக்கு. ஏன்னா கடகம் வந்து சந்திரனோட வீடு, அவர் வந்து ஒரு பாதி நேரம் தேய்பிறை சந்திரனாகவும் வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கிறாரு. சோ அதால வந்து அவர் வந்து பாதி சுபர்கள் தான், அதால அவருக்கு வந்து 3 பாதங்கள். அதே மாதிரி புதன் வந்து அது வந்து அலி கிரகம் சொல்வோம். சோ அதால அவருக்கும் வந்து ஒரு 3 நட்சத்திர பாதங்கள் மட்டும்தான் இருக்கு. சோ நம்ம அப்படி கணக்கு பார்க்கும்போது 108 நட்சத்திர பாதங்கள்ல வந்து 24 நட்சத்திர பாதங்கள் மட்டும்தான் வந்து நமக்கு புஷ்கர நவாம்சத்துல வருது. இப்ப அதுலயும் பார்த்தோம்னா நம்ம சந்திரனோட 2ஆம் பாதமும் குருவோட 2ஆம் பாதமும் சூரியனோட 1ஆம் பாதம். சோ இந்த 3 நட்சத்திர பாதங்கள் வந்து நமக்கு வந்து வர்க்கோத்தமும் அடையும். சோ அப்படி இருக்கும்போது அதோட வலிமை வந்து மிக மேன்மையான பலன்கள் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சோ இப்படி பார்த்தோம்னா வந்து இது எல்லாமே வந்து இயற்கை சுபர்களோட வீட்டுலதான் அமையும். அதுபடி பார்த்தோம்னா இப்போ ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து ஒருத்தருக்கு லக்னாதிபதி இல்லைன்னா லக்னம் வந்து இந்த புஷ்கர நவாம்ச பாதத்துல இருக்கு அப்படின்னும் போது அவங்க வந்து அவங்களோட சொந்த முயற்சியாலேயே அவங்க ஒரு நல்ல முன்னேற்ற நிலைக்கு வருவாங்க. அதே போல வந்து அவங்களுக்கு அந்த டைமுக்கு வந்து அந்த தசா புத்தி வந்து அந்த புஷ்கர நவாம்ச கிரகங்கள் இருக்கக்கூடிய தசா புத்திகள் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து அதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் எல்லாம் ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து அதாவது அவங்களோட வளர்ச்சி வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு வந்து அவங்களோட வளர்ச்சி இருக்கும் அந்த புஷ்கர நவாம்ச பாதத்துல இருந்து தசை நடக்கும் போது. அதே மாதிரி வந்து இப்போ புஷ்கர நவாம்சத்துல இருந்து அதாவது இல்ல கிரகங்கள் இல்லாம அவங்களுக்கு தசை சாரி புஷ்கர நவாம்சத்துல இருந்து அவங்களுக்கு வந்து அந்த தசை புத்தி இல்லைன்னா கூட அவங்களுக்கு வந்து அந்த ஆதிபத்திய ரீதியாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த எந்த பாவத்துல இருக்குதோ அதுல வந்து எந்த குறையும் அவ்வளவா இருக்காது. அதாவது ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருக்காது. அதே போல வந்து அவங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி வந்து புஷ்கர நவாம்ச பாதத்துல இருந்து இருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து அதாவது பொருள் சேர்க்கை, அப்புறம் அவங்க குடும்ப வாழ்க்கை எல்லாமே வந்து ஒரு மேன்மையான இதாகத்தான் இருக்கும். இதே போலதான் வந்து அவங்கவுங்க லக்னத்துக்கு ஏத்த மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்துல கிரகங்கள் இருக்குது அப்படின்னும் போது அவங்க வந்து அது எந்த ஆதிபத்தியத்துல இருக்குதோ அந்த ஆதிபத்திய பலன்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெருசா குறை மாதிரி எல்லாம் ஒண்ணும் இருக்காது. அப்படி பார்க்கும்போது இதுல இப்ப இந்த புஷ்கர நவாம்ச பாதம் அப்படின்னும் போது இது வந்து கோணங்கள்லயோ இல்ல திரிகோணங்கள்லயோ அமைந்திருக்கும் போது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிக நல்ல பலன்களே இருக்கும். அதே போல இதுல வந்து முக்கியமா ஒன்பதாம் அதிபதி வந்து இந்த புஷ்கர நவாம்ச பாதத்துல இருக்கு அப்படின்னும் போது அவங்க வந்து அதாவது எல்லா பலன்களையுமே வந்து அவங்க மிக மேன்மையா தான் இருக்கும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது. அதாவது தசாபுத்தி இல்லைன்னா கூட அந்த அது எப்பவுமே வந்து அவங்களுக்கு அது எந்த ஆதிபத்தியத்துல இருக்குதோ சோ அந்த இடத்துல வந்து எந்த குறையும் இருக்காது. அதே போல வந்து இப்ப இதெல்லாம் வந்து நம்ம இது வந்து ஒரு 6, 8, 12ஆம் இடங்கள்ல மறைவு ஸ்தானங்கள்ல இருந்துச்சு அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து அதாவது அதோட இப்ப 6ஆம் இடத்துல இருக்கு அந்த புஷ்கர நவாம்ச பாதம் அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து அதாவது ஒரு எதிரிகள் இல்லாத தன்மை, அவங்களாலேயே இவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை அப்படின்லாம் கூட ஏற்படும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கிற அந்த புஷ்கர நவாம்ச பாதம் மூலியமா வந்து அவங்களுக்கு வந்து திடீர்னு அதிர்ஷ்டம், அப்புறம் வெளிநாட்டு யோகம் அப்படின்லாம் கூட அவங்களுக்கு அமையும். சோ அப்படிலாம் பார்க்கும்போது இது வந்து இதுவும் ஒரு பகுதி தான். அதாவது நம்ம ஜாதகத்துல வந்து சில யோகங்கள்லாம் இருக்குதா அப்படின்னு பாக்குறதுக்கு உண்டான ஒரு வழிதானே தவிர இதை வச்சும் நம்ம சரி நமக்கு இந்த அதாவது இந்த டைம்ல நமக்கு இது மாதிரி கிடைச்சிருக்கு அப்படின்லாம் நம்ம கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு ஜாதகம் மூலியமா வந்து நம்ம பலன் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து வேற ஒரு வகையில வந்து நம்ம வந்து கொஞ்சம் மனசுலயும் பதிஞ்சுக்கலாம். எப்படின்னும் போது இப்ப பஞ்சபூத தத்துவப்படி இப்ப நெருப்பு ராசி அப்படின்னும் போது மேஷம், சிம்மம், தனுசு. இப்ப நம்ம ஜாதக கட்டத்துல வந்து மொத்தம் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். அவை வந்து ஒவ்வொன்றும் 4 4 பாதத்துல வந்து 108 பாதங்கள் இருக்கும். சோ அப்படி பார்க்கும்போது இப்போ நெருப்பு ராசி மேஷம், சிம்மம், தனுசு அதுல வர வந்து 7ஆம் பாதமும் 9வது பாதமும் வந்து இந்த புஷ்கர நவாம்ச பாதமா அமையும். அதே மாதிரி நில ராசிகள் அப்படின்னு சொல்றதுல ரிஷபம், கன்னி, மகரம் அதுல வந்து 3ஆம் பாதமும் 5ஆம் பாதமும் வந்து இந்த புஷ்கர நவாம்சம் பாதத்துல வரும். அதே மாதிரி காற்று ராசிகள்ல வந்து 6ஆம் பாவமும் 8ஆம் பாவமும், அதே மாதிரி நீர் ராசிகள்ல வந்து 1ஆம் பாதமும் 3ஆம் பாதமும் வந்து இந்த புஷ்கர நவாம்ச பாதத்துல அடங்கும். ஆக இப்ப நம்ம புஷ்கர நவாம்சம் அப்படின்னும் போது நமக்கு அந்த தசாபுத்திகள் இருக்கும்போது அந்த மேன்மை, அந்த வசதி வாய்ப்புகள்லாம் வந்து வெளிப்படையாக தெரியும். இன்கேஸ் அந்த தசாபுத்திகள் வரல அப்படின்னா கூட இப்போ ஒருத்தர் வந்து சனி தசை அனுஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து குருவோட தசை வந்து வரவே வராது. ஆனா அவங்க ஜாதகத்துல வந்து அந்த குரு பகவான் வந்து இந்த புஷ்கர நவாம்ச பாதத்துல இருக்காரு அப்படின்னும் போது அவங்களுக்கு குரு தசையும் வராது. ஆனா இது எப்படி வேலை செய்யும்னா, இப்ப அந்த குரு பகவான் வந்து அவங்களுக்கு எந்த ஆதிபத்தியத்துல இருக்கிறாங்களோ சோ அதோட காரக பலன்கள் வந்து அவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆக இந்த மாதிரிதான் நம்ம எடுத்து பலன்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. ரொம்ப சிறப்பா புஷ்கர நவாம்சத்தை பத்தி நமக்கு சொல்லியிருக்காங்க. புஷ்கர நவாம்சத்தை வந்து எப்படி புஷ்பம் நவாம்சம், புஷ்பத்தை மாதிரி ரொம்ப நறுமணமாக இருக்கும். ஒரு கிரகம் வந்து ஒரு புஷ்கர நவாம்சத்துல உட்காரும் போது புஷ்பத்தை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம் வர மாதிரி அந்த கிரகம் வந்து நமக்கு நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, தசாபுத்தி எல்லாம் கூட. ரொம்ப நன்றி. அடுத்ததாக.